அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய திறன் மாணவர்கள் அரையாண்டு தேர்வில் பெற்ற மதிப்பெண் விவரங்களை நமது பள்ளியின் EMIS வலைதளத்தில் எவ்வாறு உள்ளீடு செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைல் ஆர் கம்ப்யூட்டர்ல குரோம் ப்ரௌசர் ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸ்ல EMIS அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே emis.tnschools.gov.in அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் 11 டிஜிட் UDISE நம்பரும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல EMIS போர்ட்டலுக்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. நீங்க லாகின் கொடுத்ததும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதுல மெனுவிலேயே திறன் அசஸ்மெண்ட் அப்படின்னு வந்திருக்கும். சப்போஸ் நீங்க மொபைல்ல லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கக்கூடிய 3 டாட்ஸை கிளிக் பண்ணிட்டு டெஸ்க்டாப் சைட் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிட்டு அதன் பிறகு மெனுவில் இருக்கக்கூடிய திறன் அசஸ்மெண்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் திறன் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே student tagging exam mark entry அப்படின்னு ஹெட்டிங் வந்திருக்கும். அதுல எக்ஸாம் மார்க் என்ட்ரி அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் உங்களது பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து திறன் வகுப்புகளும் காண்பிக்கும். அதே போல டிஃபால்ட்டா நமக்கு டிசம்பர் மாசமே செலக்ட் ஆயிட்டு வந்திருக்கு. இதுல நம்ம மார்க் என்ட்ரி பண்ணுவதற்கான தேதி வந்து 10 ஜனவரி வரைக்கும் கொடுத்திருக்காங்க. அதுக்குள்ள நம்ம திறன் மாணவர்களுக்கான மதிப்பெண்களை உள்ளீடு செய்ய வேண்டும். தற்பொழுது 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நீங்க திறன் மதிப்பெண்ணை உள்ளீடு செய்வதற்கு 6ஆம் வகுப்புக்கு கீழேயே ஸ்டார்ட் அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்திருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் அந்த வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து திறன் மாணவர்களுடைய பெயரும் அவர்களுடைய EMIS ஐடியும் வந்திருக்கும். அதே போல 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நாம் 60 மதிப்பெண்ணிற்கு திறன் தேர்வு வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால டிஃபால்ட்டாவே அனைத்து சப்ஜெக்டுக்கு கீழேயும் 60 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதே போன்று சப்ஜெக்ட் ஆர்டரும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே மேத்தமெட்டிக்ஸ் கொடுத்திருக்காங்க, அடுத்து சயின்ஸ், அதன் பிறகு சோசியல் சயின்ஸ், இங்கிலீஷ், தமிழ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நீங்க இந்த ஹெட்டிங்கை பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற் போல அந்த சப்ஜெக்டுக்கு நேரா அந்த சப்ஜெக்டிற்கான மதிப்பெண்களை உள்ளீடு செய்யுங்க. முதலாவதா மேத்தமெட்டிக்ஸ்ல அந்த மாணவர் பெற்ற மதிப்பெண்களை உள்ளீடு செய்வதற்கு என்டர் மார்க் அப்படிங்கிற இடத்துல நீங்க மதிப்பெண்களை உள்ளீடு செய்யுங்க. நீங்க மதிப்பெண்ணை உள்ளீடு செய்யும் போதே அந்த மாணவர் தமிழ், ஆங்கிலம், கணக்கு பாடத்துல 42 அல்லது அதற்கு மேல மதிப்பெண்ணை பெறும்போது கிரீன் கலர்லயும், 42க்கு கீழே நீங்க மதிப்பெண்களை உள்ளீடு செய்யும் போது ரெட் கலர்லயே காண்பிக்கும். அதே போன்று 6 மற்றும் 7ஆம் வகுப்பிற்கு சயின்ஸ் மற்றும் சோசியல் சயின்ஸ்ல அந்த மாணவர் 21 அல்லது அதற்கு மேல் மதிப்பெண் பெற்றிருந்தாலே அவர்கள் வந்து திறனிற்கான அச்சீவ்மெண்ட்டை பெற்றுள்ளார்கள் என்ற அர்த்தம். அதற்கு கீழே அவர்கள் மதிப்பெண்களை பெறும்போது மட்டும் அவர்களுக்கு ரெட் கலர்ல காண்பிக்கும். இப்போ உதாரணத்திற்கு இங்கிலீஷ் பாடத்துல அந்த மாணவர் 40 மதிப்பெண்களை பெற்றிருந்தால் உங்களுக்கு ரெட் கலர்ல காண்பிக்கும். இது போன்று ஒவ்வொரு பாடத்திற்கான நாம் மதிப்பெண்களை உள்ளீடு செய்யும் போது அந்த மாணவர்கள் வந்து திறனிற்கான அச்சீவ்மெண்ட் அடைஞ்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இவ்வாறு நீங்க மதிப்பெண்களை உள்ளீடு செய்யும் போது அந்த மாணவர் அனைத்து பாடத்திலும் திறனிற்கான தேர்ச்சி அடைவுகளை பெற்றிருந்தால் கிரீன் கலர்லையும், ஏதாவது ஒரு பாடத்திற்கான திறன் தேர்ச்சி அடைவினை பெறவில்லை அப்படிங்கிற பட்சத்துல ரெட் கலர்லயும் காண்பிக்கும். அதே போன்று இந்த வகுப்பில் உள்ள அனைத்து திறன் மாணவர்களுக்கும் நீங்க மதிப்பெண்களை உள்ளீடு செய்த பிறகு இறுதியாக சப்மிட் மார்க் கொடுத்த பிறகு அதன் பிறகு அவர்களுக்கான திறன் ஸ்டேட்டஸ் வந்து கரெக்டான ஸ்டேட்டஸ் நமக்கு செலக்ட் ஆயிட்டு வந்துடும். தற்சமயம் டிஃபால்ட்டா எஸ் அப்படின்னு தான் வந்திருக்கு. அதே போன்று ஒன்ஸ் நீங்க மதிப்பெண்களை உள்ளீடு செய்து சப்மிட் மார்க் கொடுத்துட்டீங்கன்னா அதன் பிறகு மதிப்பெண்களை மாற்ற இயலாது. எனவே மதிப்பெண்களை உள்ளீடு செய்யும் போது கவனத்துடன் நீங்கள் மதிப்பெண்களை உள்ளீடு செய்ய வேண்டும். அதே போன்று 8ஆம் வகுப்பிற்கான மாணவர்களுக்கு நீங்கள் மதிப்பெண்களை உள்ளீடு செய்வதற்கு வகுப்பு 8 செலக்ட் பண்ணிட்டு அதற்கு கீழே ஸ்டார்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் 8 மற்றும் 9ஆம் வகுப்பை பொறுத்தவரை அரையாண்டு தேர்வில் நாம் 100 மதிப்பெண்ணிற்கு தேர்வு வைத்ததனால் அந்த மாணவர்களுக்கு 100க்கு எத்தனை மார்க் வாங்கியிருக்காங்களோ அந்த மதிப்பெண்களை உள்ளீடு செய்ய வேண்டும். தற்சமயம் உதாரணத்திற்கு இந்த மாணவருக்கு நான் மதிப்பெண்களை உள்ளீடு செய்வதற்கு முதலாவதா மேத்தமெட்டிக்ஸ்க்கு மதிப்பெண்ணில் உள்ளீடு செய்கிறேன். மேத்தமெட்டிக்ஸ், இங்கிலீஷ், தமிழை பொறுத்த வரைக்கும் 8 மற்றும் 9ஆம் வகுப்பிற்கு 70 அல்லது அதற்கு மேல் மதிப்பெண்களை பெற்றிருக்கும் பட்சத்தில் அவர்கள் திறனில் தேர்ச்சி அடைந்துள்ளார்கள் என்ற அர்த்தம். சயின்ஸ் மற்றும் சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 35 அல்லது அதற்கு மேல் மதிப்பெண்களை பெற்றிருந்தாலே அவர்கள் திறனிலிருந்து தேர்ச்சி அடைந்துள்ளார்கள் என்ற அர்த்தம். இது போன்று நாம் மதிப்பெண்களை உள்ளீடு செய்யும் போதே அந்த மாணவர்கள் திறனிலிருந்து தேர்ச்சி அடைந்துள்ளனரா இல்லையா அப்படிங்கிற விவரமும் நமக்கு தெரிஞ்சிடும். எல்லா சப்ஜெக்டுக்கு நேராகவும் கிரீன் கலர்ல மாறி இருந்தா அந்த மாணவர்கள் திறனிலிருந்து தேர்ச்சி அடைந்துள்ளார்கள் என்ற அர்த்தம். ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல ரெட் கலர்ல வந்திருந்தாலே அந்த மாணவர்கள் இன்னும் திறனில் தொடர்கிறார்கள் என்ற அர்த்தம். இது போல இந்த வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் நீங்க மதிப்பெண்களை கரெக்டா பார்த்து அந்தந்த சப்ஜெக்டுக்கு நேரா மதிப்பெண்களை உள்ளீடு செய்த பிறகு இறுதியா சப்மிட் மார்க் கொடுத்துட்டு திரும்ப இந்த பேஜ் வந்து நீங்க பார்க்கும்போது எந்தெந்த மாணவர்கள் திறனில் இருக்கிறார்கள், எந்தெந்த மாணவர்கள் திறனில் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள் என்ற விவரமும் நமக்கு கிடைத்துவிடும். இது போல மிக எளிமையான முறையில் நமது வகுப்பில் உள்ள அனைத்து திறன் மாணவர்களுக்கும் நமது பள்ளியின் EMIS வலைதளம் வாயிலாக அவர்கள் அரையாண்டு தேர்வில் பெற்ற மதிப்பெண் விவரங்களை உள்ளீடு செய்து கொள்ளலாம். நன்றி.